இசையமைப்பாளரா தான் அவர் வந்து தன்னுடைய பயணத்த தொடங்கினவர். அவர் வந்து இசையில அவருக்கு மிகப்பெரிய ஆர்வம் உண்டு. அவர் வந்து முறையா இசை பயின்றவர். அவர் கர்நாடிக் மியூசிக்ல நல்ல நாலேட்ஜ் உண்டு. சொல்லப்போனா அவங்க குடும்பமே, அவங்க மனைவி சுசீலா, அவங்க பொண்ணு ஜனனி, பையன் ஹர்ஷித் எல்லாருமே இசைத்துறையில தான் இருக்காங்க. பல பேருக்கு தெரியாத ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவருடைய இசைக்குழுல ஏ ஆர் ரஹ்மான், அப்ப திலீப் அவரு. ஏ ஆர் ரஹ்மான் வந்து அவர் இசைக்குழுல அவரும் உண்டு. அந்த இசைக்குழுல ஏ ஆர் ரஹ்மான் கீபோர்டு வாசிப்பாரு. பிளஸ் இன்னும் சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மெயினா கீபோர்டு. ஏ ஆர் ரஹ்மான் அவர் ட்ரூப்ல வந்து பல ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு.
நடிகர், இசையமைப்பாளர், பாடகர் அப்படிங்கிறத தாண்டி அவர் சமீப சமீபமாக கடைசியாக அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணி போட்டிருக்காரு.
ஆ.
அதாவது வாழ்க்கையில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து எந்த பக்கம் நீங்கள் வந்து ஏணியை சாட்சி ஏறுறீங்களோ அங்கே தான் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்.
ம். அவர்ட்ட என்ன ஒரு விசேஷம்னா, யாரையுமே நெகட்டிவா பேச மாட்டார். எல்லார்ட்டயும் ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து இதுதான் ஒஸ்தி, அதுதான் மட்டம் பேசக்கூடாதும்பாரு. லைஃப்ப ரொம்ப பாசிட்டிவா எடுத்துக்கிட்டவரு. யாரையும் வந்து விமர்சனம் பண்றது, இவன் சரியில்ல, சுத்த டத்தி அப்படிலாம் அந்த மாரி வார்த்தைகளே வராது அவர்ட்ட. ரொம்ப பாசிட்டிவ் மேன். லைஃப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாரு அவரு. எனக்கு என்ன ஒரு ச சந்தேகம்னா, கொஞ்சம் உடம்பை அவர் கவனிக்க விட்டுட்டார்ன்னு நெனைக்கிறேன்.
Wow Tamizhaa பார்வையாளருக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரங்கள் மூலமாக ரசிகர்களுக்கு அறிமுகமான நடிகர் Madhan Bob அவர்கள் வந்து இன்றைக்கு திடீர்னு காலமாக இருக்காங்க. இந்த அதிர்ச்சியான ச செய்தி வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. Madhan Bob எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பற்றி பத்திரிகையாளர் வி சந்திரசேகரன் அவர்கள்ட்ட நம்ம பேசலாம். அவர் அவரோட தினமும் பேசக்கூடியவர், நெருங்கிய நண்பராக இருந்திருக்கக்கூடியவர். அவர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் Madhan Bob அவர்கள் திடீர்னு இறந்து போயிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஆமா, ஆமா.
கொஞ்ச நாளாக அவரை பற்றின எந்த தகவலும் இல்லை. உங்களுடைய பேசிக்கிட்டு இருந்தாரா என்ன சொல்லுங்க?
இல்ல, எனக்கு என்னிட்ட கொஞ்ச காலம் முன்னாடி பேசினாரு. அதுக்கப்புறம் பேசல. முதல்ல ரொ என்ட்ட ரெகுலரா பேசுவாரு. மதன் பாபுடைய அ வீட்ல வச்ச பேர் வந்து இயற்பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி அவருக்கு பேரு. அவர் ஆக்சுவலா வந்து இசையமைப்பாளரா தான் அவர் வந்து தன்னுடைய பயணத்த தொடங்கினவரு.
ஓ,
அவர் வந்து இசையில அவருக்கு மிகப்பெரிய ஆர்வம் உண்டு. அந்த காலத்து ஜி. ராமநாத ஐயர் காலத்திலேருந்து, அதுக்கப்புறம் இளையராஜாலேருந்து அனிருத் காலம் வரை எல்லா இசையுமே அவரு கேட்டவரு, ரசிச்சவரு. அத பத்தி நெறைய என்ட்ட பேசியிருக்காரு. அவர் வந்து முறையா இசை பயின்றவர். அவர் கர்நாடிக் மியூசிக்ல நல்ல நாலேட்ஜ் உண்டு. சொல்லப்போனா அவங்க குடும்பமே, அவங்க மனைவி சுசீலா, அவங்க பொண்ணு ஜனனி, பையன் ஹர்ஷித் எல்லாருமே இசைத்துறையில தான் இருக்காங்க. ஆக்சுவலா அவர் வந்து இசைத்துறையில அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரா வந்திருக்க வேண்டியவர். ஆரம்ப காலத்துல அவர் வந்து ஒரு சில படங்களுக்கு மியூசிக் அமைச்சார்ன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அந்த படங்கள் எதுவும் சரியா வெளியில வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, காமெடியில போய் இறங்கி பார்த்தார். அவருக்கு வந்து சரி சினிமாவில் நடிச்சு பார்க்கலான்னு ஒரு ஆசை வந்துருச்சு அவருக்கு. பாலு மகேந்திரோட நீங்கள் கேட்டவை படத்துல அவர் ஒரு வாய்ப்பு வந்தது. அது எதேச்சியா வந்த வாய்ப்பு. சரி நடிச்சு பார்ப்பேன்னு வராரு. அதுல வந்து அந்த காமெடி ரோல் அவருக்கு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு அவருக்கு. அதுலேருந்து அவருக்கு அதே மாதிரி சினிமா தான் உங்களுக்கு தெரியும். சினிமாவில் ஒரு ஒரு ரோல் வந்துட்டாங்க அல்லது ஒரு மாதிரி அவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க, தொடர்ந்து அதே மாதிரி ரோல் கொடுப்பாங்க. அவருடைய அந்த அவுட்டு சிரிப்பு இருக்கு பாருங்க, அது ரொம்ப பிரபலம்.
ஆமா, ஆமா.
அது அவர் பாட்டு நான் ஸ்டாப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் தொடர்ந்து சிரிப்பார்.
ம், ம்.
அந்த மாதிரி சிரிக்கக்கூடியவர். அது வந்து அப்போ புதுசாக இருந்தது. அதையே தொடர சொல்லிட்டாங்க. அதனால அவர் வந்து அந்த கண்ணை முழிக்கிறது, சொல்லப்போனால் காக்கா ராதாகிருஷ்ணனோட இன்ஸ்பிரேஷன் சொல்லுவார் அவர், கண்ணை முழிச்சு பார்க்கறது. அது மாதிரி அவர் தனக்குன்னு ஒரு மேனரிசத்தை வச்சுக்கிட்டாரு. உண்மை என்னன்னா, அவர் வந்து ஒரு டெல்லி கணேஷ் மாதிரி ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் சிறந்த காமெடியனாகவும் வந்திருப்பார். அவர் வந்து மியூசிக் டைரக்டராக வந்திருக்க வேண்டியது. அவர்கிட்ட ஒரு ஆங்கிலத்தில் மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டிம்பாங்க. அவருக்கு பல முகங்கள் உண்டு. ஆனால் அவர் வந்து இசைத்துறை அப்படியே கொஞ்சம் காலத்தில் விட்டுட்டு அப்படியே இதுக்கு வந்துட்டார், நடிப்புக்கு வந்துட்டார். நடிப்புலையும் அவர் வந்து இதில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளே வந்தது. அவர் குணச்சித்திர ரோலும் நடிக்கக்கூடியவர். அது அந்த மாதிரி ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு அவரை கூப்பிடுறவங்க எல்லாம் இது மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சோன்னா ஒரு கட்டத்தில் அவர் இப்படியே இதுவாகிட்டார். அவர் இசைத்துறைக்கு வரலங்கிறதுல அவருக்கு மிகப்பெரிய வருத்தம் உண்டு அவருக்கு. அவர் வந்து ஒரு நல்ல மியூசிக் டைரக்டராக வந்திருக்க வேண்டியது அப்படின்னு அவர் நிறைய என்னிட்ட சொல்லியிருக்காரு.
ம். இப்போ அவருடைய திரைப்படங்களுடைய பயணத்துல வந்து அ குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் மூலமா வந்து அவர் திடீர்னு ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப அடையாளமா தெரியப்படும். குறிப்பா சொல்லப்போனா எனக்கு தெரிஞ்சு தேவர் மகன் படத்துல வந்து அவங்க வந்து வேலி போட்டு போட்டுருவாங்க. நாசர் பகுதியும் இவங்களும் வந்து வேலி போட்டுருவாங்க.
ம்
இவர் வந்து நாசர் அவர்களுடைய வழக்கறிஞராக இருப்பார். நேரடியாக சிவாஜி அவர்களை பார்த்து டயலாக் பேச வேண்டிய ஒரு வசனம். அந்த வசனத்துல அவர் வந்து சிவாஜியை நக்கல் பண்றது மாதிரி ஒரு ஒரு வசனத்தை பேசி ஒரு மாடுலேஷன்ல பேசி காமிப்பார்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
அது ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஷாக்கா இருக்கும். அதே மாதிரி நம்ம அப்பாவை வந்து வக்கீல் வந்து கிண்டல் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் வந்து கிட்டத்தட்ட Madhan Bob பார்த்து அதே மாதிரி ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கன்னு சொல்லுவார்.
<laughs>
ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார், கமல் சொல்லுவார். ஏன்னா அதை அவர் கிண்டல் பண்ணி சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட அவர்கிட்ட ஒரு நல்ல நடிகர் இருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சது.
ஆமா, நிச்சயமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆரம்ப காலத்துல அவர் வந்து நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காரு ஆரம்ப காலத்துல.
இசைக்குழு மாதிரி வச்சிருந்து.
ஆமா, இசைக்குழு மாதிரி வச்சிருந்தாரு. இது உங்களுக்கு சொன்னா பல பேருக்கு தெரியாத ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவருடைய இசைக்குழுல Ar Rahman, அப்ப திலீப் அவர், Ar Rahman வந்து அவர் இசைக்குழுல அவரும் உண்டு.
ஓ,
அந்த இசைக்குழுல Ar Rahman கீபோர்டு வாசிப்பாரு, பிளஸ் இன்னும் சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மெயினாக கீபோர்டு.
Ar Rahman அவர் ட்ரூப்பில் வந்து பல ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அவர் நிறைய சொல்லுவார். அப்போல்லாம் ரஹ்மான் வந்து ரொம்ப பேசவே மாட்டார் அவர். நான் வந்து அவர்கிட்ட ரஹ்மான் இதை இந்த மாதிரி வாசிக்கணும், இது செய்யணும், அது செய்யணும்னு சொல்லிட்டா போகிறோம். இது எம்எஸ்வி சாங், இது கேவி மகாதேவன் சாங், இந்த இடத்துல இந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டா போகிறோம். கற்பூரமாக புரிஞ்சுப்பார். அவர்கிட்ட ஒரு தடவை விஷயத்த சொல்லிட்டா போகிறோம், அவரே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் சொன்னார். எனக்கு ரொம்ப திகைப்பாக இருந்தது. இப்போல்லாம் சொன்னால் அது யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு ப்ரோக்ராமுக்காக பழனி போயிருக்காரு. சாயந்தரம் கச்சேரி, காலம்பரி இவங்க சீக்கிரம் போயிட்டாங்க. அப்போ அந்த ஆர்கனைசர் யாரோ ஒருத்தருடைய பெரிய வீடு, கிட்டத்தட்ட சத்திரம் மாதிரி பெரிய வீடாக, அந்த வீட்டில் போய் முதல்ல சாமான்லாம் இறக்கியிருக்காங்க. அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஹோட்டலில் எங்கே எங்கே ஹோட்டல்னு தெரியல, முதல்ல ஆர்கனைசர் வீட்டில் கொண்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு பத்து பேர். அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்கு வாங்கன்னு எல்லாரும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் போயிட்டாங்க அதே வண்டியில், ஒரு மினி பஸ்ன்னு வச்சுங்களேன். எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் கிளம்பி போய் எல்லாரும் அவங்க ரூமில் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகி சாயந்தரம் தான் ப்ரோக்ராம் அப்படின்னு. Madhan Bob எல்லாரும் செட்டில் ஆகிட்டீங்களா? எல்லாரும் ஆமாம், அந்த திலீப் எங்க? நம்ம திலீப் எங்கப்பா அப்படின்னா, சார் இங்கே தானே இருந்தார், இங்கே தானே இருந்தாருங்கிற. யாருமே எல்லாம் தேடுறாங்க, இவரை காணும்.
ரகுமான ரகுமான கானா
ரகுமா ரகுமான காணும். திலீப் எங்க, திலீப் எங்கன்னா எல்லாரும் சேர்றாங்க, திலீப்பை காணும். என்னய்யா அது, அவங்க குடும்பத்துக்கு யாரையா பதில் சொன்ன விளையாட்டு பண்றீங்க? வீட்டுக்கு வந்தாரா இல்லையா? ஆ வந்தார் சார், நான் பார்த்தேனே சார், வந்தார் சார். சரி அப்படி இவங்க பதறி போய் என்ன பண்ணிடுறாங்க, Madhan Bob இன்னும் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு தடதன்னு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வீடு, அந்த வீட்டில் போய் பார்த்தா ரகுமான் என்ன பண்ணிருக்காரு, அந்த வீட்டோட திண்ணையில ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் அவர் கையிலேயே வச்சிருப்பாராம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை மேலே ஒரு டர்க்கி டேபிள் போட்டு படுத்துட்டு இருக்காராம்.
இவங்க விட்டுட்டு வந்துட்டாங்க.
இவங்க விட்டுட்டு வந்துட்டாங்க. அவரு ரொம்ப சின்ன பையன். அப்போ அவங்க சொல்கிற டைம் பார்த்தா ஒரு ரஹ்மானுக்கு அதான் பதிமூணு பதினாலு வயசு தான் இருக்கும் போல இருக்கு. விட்டுட்டு வந்துட்டாங்க. அவருக்கு வந்து நானும் வரேன்னு சொல்ல தெரியல, இவரை மிஸ் பண்ணி போயிட்டாங்க. இவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. வந்த களைப்பு, அவர் பாட்டில் ஒரு அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட் மேலே ஒரு டர்க்கி டேபிள் போட்டு அவர் அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன திலீப் ஏன் இங்கே உட்காந்துருக்கேன்னா, இல்லை இல்லை நீங்கள்லாம் போயிட்டீங்க, சரி வருவீங்கன்னு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றாரு. எனக்கு அவர் என்ன சொல்லணும்னு தெரியல. அவர் அந்த காலத்துலேயே அப்படிதான் இருந்தார், ரொம்ப பேச மாட்டார் அவர். அப்புறம் இவங்கெல்லாம் நல்ல வேலையாக என்ன அப்படி பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் திட்டி நீங்கள் மேலே வாங்கன்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போய் ஒரு வீட்டு திண்ணையில ரகுமான் தூங்கினாரு. இது நான் நான் இதெல்லாம் யார்ட்டையும் சொன்னதே இல்லை என்று அந்த பேட்டியில் சொன்னார்.
ஓ ஓ
நான் ஒரு பத்திரிகைக்காக எடுத்த பேட்டியில் நான் அவரை ரெண்டு மூணு தடவை பேட்டி எடுத்திருக்கேன். அப்போ சொன்னார், அப்புறம் நான் அழைச்சிட்டு போனேன் அந்த ப்ரோக்ராமில், அப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பதறிட்டான் அன்னைக்கு. ஐயோ திலீப்பு நான் காணாம போச்சுன்னா யார் பதில் சொல்றது, எங்கே போய் தேடுறது அப்படின்னு ரொம்ப எல்லாருமே குழம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கிட்ட ஆச்சரியப்பட்டார். இதை ரஹ்மானுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, நாங்கள்லாம் நான் இன்னி வரலும் மறக்கலை அப்படி சொல்லி எனக்கு அந்த அந்த சம்பவம் எனக்கு இன்னும் பசுமையாக இருக்குது.
ம் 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 நடிகர், இசையமைப்பாளர், பாடகர் அப்படிங்கிறத தாண்டி அவர் சமீப சமீபமாக கடைசியாக அப்படின்னு நினைக்கிறேன், அவருடைய தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணி போட்டிருக்காரு.
ஆ.
அதாவது வாழ்க்கையில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து எந்த பக்கம் நீங்கள் வந்து ஏணியை சாட்சி ஏறுறீங்களோ அங்கே தான் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு பக்கம் வந்து காம்பவுண்டை தாண்டினா சிங்கம் புலி படுத்திருக்கும், இன்னொரு பக்கம் நகை பொன் பொருளெல்லாம் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தா உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் போகிற பாஸ்போர்ட்டு எல்லாம் விசா எல்லாம் இருக்கும்.
ம்.
நீங்கள் எந்த பக்கம் ஏணியை போடுறீங்களோ அந்த பக்கம்தான் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையுடைய நீங்கள் ஏணி போட்டு ஏறுறது வந்து ஒரு உங்களுடைய முயற்சி. அந்த பக்கம் நீங்கள் எந்த பக்கம் சோத்துல சாக்குறீங்களோ அதன் முய அந்த முயற்சி வந்து எந்த மாதிரியான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும், எந்த மாதிரியான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ச ஏணியை சாய்க்கிற இடத்த பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு அவர் வீடியோவில் வந்து பேசியிருக்காரு.
<laughs>
அது பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த இதை வந்து தொடர்ந்து அவர் பேசுறதா அவர் திட்டமிட்டு இருந்திருக்காரு.
ஓ! ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு நீங்க சொல்றது. அடடா!
அதாவது நம்பி தன்னம்பிக்கையூட்டுற மாதிரியான சில விஷயங்களை வந்து மக்களுக்கு ரசிகர்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற முடிவில் முதல் செக்மெண்டா இதை வந்து அவர் பேசி வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் துரதிருஷ்டவசமாக நம்ம அதை வந்து கேட்க முடியாம போச்சு.
இல்ல, இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, மதன் பாபுட்ட தனியா பேசுனீங்கன்னா, உங்களுக்கு இவ்ளோ காமெடியா, ஜாலியா அரட்டை அடிக்கிறவர்ட்ட இவ்ளோ விஷயம் உண்டான்னு ஆச்சரியமா இருக்கும். அவர் வந்து அந்த காலத்து ஜி. ராமநாதன் காலத்துலேருந்து ஆரம்பிச்சு எஸ் வி. வெங்கட்ராமன், அப்புறம் S M Subbaiah Naidu, M S V, Mahadevan, அப்படியே தேவா, பரத்வாஜ்லேருந்து எல்லார பத்தியும் அவங்கவங்கள்ட்ட உள்ள ஒரு சிறப்பம்சம் என்னங்கிறத பத்தி பேசுவார் பாரு. ஐய்யய்யோ! ரொம்ப ரொம்ப நல்லாருக்கும்.
ஓஹோ,
அதாவது அதுல வந்து அந்த சாங் எடுப்பாரு. ஒவ்வொருத்தர பத்தியும் பேசும்போது அதுல இன்ஸ்ட்ருமென்ட் ப்ளே பண்ணுவாரு.
இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணுவார்ல.
நெறைய இன்ஸ்ட்ருமென்ட் ப்ளே பண்ணுவாரு. கீபோர்ட்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே. இது ரித்தம்ல ரொம்ப ஸ்ட்ராங் அவரு.
ஓஹோ, ஆ
ரித்தம் நல்லா வாசிப்பாரு. எல்லா ரிதமும் வாசிப்பாரு.
ம்
ஆ அப்ப சொல்லுவாரு, எனக்கு வந்து இந்த மாரி ரெ ரஹ்மானா, ராஜா சாரா, இதுல யாரு பெட்டரு? இவரா? அவரா? அப்படின்லாம் பேசுறது பிடிக்கல சார் எனக்கு. என்ன சார் பேச்சு இதெல்லாம்? எல்லாம் அர்த்தமில்லாத பேச்சு சார் இதெல்லாம். அப்படின்ட்டு சொல்லுவாரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். அவர் சொல்லுவாரு, இது வேற, அது எப்படி இது ரெண்டையும் வந்து ஒரு ஆப்பிளையும் ஒரு ஆரஞ்சையும் எப்படி ஒப்பிட முடியும்? இது வேற, அது வேற. எல்லாத்தையும் ஏன் ஒப்பிடுறீங்க நீங்க? நம்ம ஊர்ல உள்ள ரசிகன்ட்ட உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா, எல்லாத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு இது ஒஸ்தி, இது மட்டன்னு இவனே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவான். இவன் யார் ஜட்ஜ் பண்ண? அவங்க அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டாங்க. ரெஹ்மான் வந்து ராஜா மாதிரியே மியூசிக் போட்டார்னா அப்புறம் ரெஹ்மானை யார் கூப்பிடுவா? ரெஹ்மானை யார் பேசுவா? அது வேற ஒரு சவுண்டு, வேற ஒரு டெக்னிக்கு, வேற ஒரு ஜானர் அது. அது வேற, இது வேற. அம்ட்டு ராஜாவுடைய சாங்ஸ் எல்லாம் எடுத்து பேசுவார் பாருங்க. அது ஒரு மூடு தான் போறோம் அப்படியே பேசுவார். இது ஒரு காதல் மயக்கம்னு அந்த புதுமை பெண்ணில் வர அதுல வந்து ஆரம்பத்துலேருந்து வர அந்த மியூசிக் இருக்கு பாருங்க.
ஆமாம், புதுமை பெண். ஆமாம் ஆமாம், பிகினிங்.
பிகினிங்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து ரேவதி வந்து அந்த பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர இந்த ராஜா வந்து இசைக்கோர்வை ஒன்று பண்ணியிருப்பார். பிரமாதமாக இருக்கும் அது. ரொம்ப கிளாசிக்கலான மியூசிக் அது. ஆக்சுவலாக நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டை அப்படியே அவரே அப்படியே ஹம் பண்ணி ஹம் பண்ணி பண்ணி அந்த இது ஒரு காதல் மயக்கத்தில் நிறுத்துவார்.
ஓ,
அந்த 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 பிஜிஎம்லாம் அப்படியே சொல்லுவார். சொல்லி என்ன பாட்டுங்க இதும்பாரு. அப்படியே அந்த ராஜாவோட சாங்ஸ் வந்து வரிசையாக பார்த்தோன்னா பொன்மாலை பொழுது, பொத்து வச்ச மல்லிகை முட்டு, அது பாருங்க. அதுல ஒரு கல்யாணி என்னமா விளையாடி இருக்காரு பாருங்க.
அப்ப ரொம்ப இசை நுணுக்கம்லாம் நம்ம தெரிஞ்சவர்.
ஆ ஒரு கல்யாணம், ஆமா, ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப தெரிஞ்சவர். அது கல்யாணி எவ்வளோ அழகாக கொடுத்துட்டாரு பாருங்க. டக்குன்னு அப்படியே அங்கே வருவார், மன்னவன் வந்தாடி வருவார். மன்னவன் வந்தானடின்னு அங்கே சுசீலா அந்த இடத்துல கல்யாணி அழுத்துறா பாருங்க. அருமையான பிடிங்க அது, அருமையான பிடி. கண்மண் வந்தானடி கல்யாணி, அழகான கல்யாணி அப்படி டக்குன்னு ராஜா எப்படி போட்டுருக்காரு, ஜனனி ஜனனி கல்யாணி அகைன். இதுல அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜாம்பவான்கள் எம்எஸ்வி அண்ட் மகாதேவன்.
ம். ம், ம்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு அதே கல்யாணியில அப்புறம் சின்ன கடன் நினைக்கிறான்னு பாரு, ரீதி கோலை, என்ன ரீதி கோலையா அது, ஐயோ ஐயோ ரொம்ப அழகா இருக்குங்க ரீதி கோலை, கச்சேரியில் பாடலாயா அப்படின்ட்டு அப்படியே ஜம்ப் ஆகிட்டே இருப்பார் அவர். அவருக்கு வந்து ராஜா பாட்டில் இது ஒஸ்தியா அது ஒஸ்தியா அப்படி சொல்லிட்டே வருவார். அப்படி திடீர்னு வெள்ளை மழைக்கு வருவார். இவன் இவன் அசுரம் பாரு ரஹ்மான,
பெரிய இவரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருந்தா ஒரு நல்ல இசையமைப்பாளரா இவர் வந்திருப்பாரு.
வெறும் வெள்ளை மழை என்ன ஒரு சின்ன பையனால எப்படி இந்த வெள்ளை மழை யோசிக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்மளை அடிச்சு கேட்பாரு. என்ன அசுரம் பாரு, ரஹ்மானை பத்தி பேசுவோம், அவ அவன் இவன் பாரு, நம்ம ரொம்ப பிடிச்சவங்களை அவன் சொல்லுவோம். அந்த மாதிரி த எனக்கு தப்பா நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை அப்படிம்பாரு. அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி பேதம், இவரை விட எனக்கு அவரை பிடிக்கும் அந்த மாதிரி பேச்சு பேசினாலே எரிச்சல் ஆகிடும். அவர் எரிச்சல் ஆகிற ஒரே சமயம் அது ஒண்டி தான். அது மாதிரி பண்ணக்கூடாது பாரு. தேவாவுடைய பாட்டுக்கெல்லாம் சிலர் கேட்பாரு. கொஞ்ச நாள் பொறுத்தளவுலாம் ஐயோ ஐயோ அந்த ஆனந்த பேரு என்னமா இருப்பாரு, இந்த காமாட்சி மீனாட்சி அப்படி பண்ணக்கூடாது. ஆனால் அது மாசுக்கு தான் வேணும். இந்த கொஞ்ச நாள் பொறுத்தளவு எவ்வளோ அழகாக ஆரம்பிச்சிருப்பாரு ஆனந்த பைரவி, பக்க ஆனந்த பைரவி.
ம்.
அது ஏன் அப்படி பண்ணாரு, ஆனால் மாசுக்கு தான் பிடிக்குது அப்படிம்பாரு. தேவாட்ட வருவார், பரத்வாஜிட்ட வருவார், பத்துக்குள்ள ஒன்று நெச்சுக்கோன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி அப்படியே எங்கள் பரத்வாஜிட்ட வந்துருவார்.
பத்துக்குள்ள நம்பர் ஒன்னு சொல்லு. ம். ம்.
அப்படியே வருவார். அவர் எது எஸ் ஏ ராஜ்குமார் உட்பட யாரையுமே விட மாட்டார், எல்லார்ட்டையும் அந்த அவர் அழகாக சொல்லுவார். அப்புறம் சினிமாவில் வந்து ஜெயிக்கணும்னா இது வேணுயா இது வேணுயா அப்படிம்பாரு, அடிக்கடி சொல்லுவார்.
ஆனா இவர் வந்து ஒவ்வொரு கேரக்டர்லையும் தன்னை வந்து ரொம்ப அர்ப்பணிச்சுக்கிட்டார். எனக்கு வந்து பெரிய ஹீரோக்கள்கிட்ட கூட அந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பு நான் பார்க்கல. என்னன்னா ஒரு நகைச்சுவை காட்சியில வந்து அவரு சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் வருவார். சட்டை அவருடைய அண்டர்வேர் தெரியும், பின்னாடி சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் அந்த மாதிரியான ஒரு கோலத்தோட அலங்கோலமா வருவார். இன்னொரு படத்துல தெனாலி படத்துல வந்து ஊட்டியில வந்து காட்சி நடக்கும். அதுல வந்து வைரத்தை வைர மோதிரம் காணா போச்சுன்னு சொல்லிட்டு ஏரிக்குள்ள போய் தேடணும்னு சொல்லி, இவர் பேர் பாபு, இவருக்கு டேய் டைமண்ட் பாபு நீ போய் தேடுன்னு சொல்லி அவரை உள்ள தள்ளி விட்டு ஊட்டியில வந்து அவ்வளோ குளிர்ல அந்த ஏரிக்குள்ள வந்து Madhan Bob அவர்கள் வந்து Madhan Bob வந்து உள்ள குதிச்சு மோதிரத்தை தேடுவார். அது வந்து அதை ரொம்ப இவங்கெல்லாம் டெல்லி கணேஷ் இந்த குரூப் எல்லாம் வந்து கரையில் நின்று பார்ப்பாங்க. அவர் வந்து அந்த அவ்வளோ டெம்பரேச்சர்ல வந்து அந்த அது ஆவி பறக்கும் அந்த ஏவி ஏரியில.
நான் அவர்கிட்ட விளையாட்டா நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் ஒருத்தர் கேட்டேன்.
பாப் கொஞ்சம் கோச்சிக்கூடாது, மதன் கோச்சிக்கூடாது, சில கேரக்டர்லாம் உங்கள் லெவலுக்கு ஒரு லூஸ்தனமான கேரக்டர்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லாத, நான் ஒத்துக்கவே மாட்டேன். சினிமான்னு வந்தாச்சு, காமெடின்னு வந்தாச்சு. நாகேஷ் எவ்வளோ தூரமா படிச்சுட்டு பண்ணியிருக்காரு. நாகேஷும் தங்கவேலும் தன்னை எவ்வளோ தாழ்த்திக்கிட்டு பண்ணது இல்லையா? காமெடின்னு இறங்கிட்டா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே காமெடின்னு இறங்கிட்டா அப்படிலாம் பண்ணணும். இதில் வந்து காமெடி நான் ரொம்ப டீசெண்டாக பண்ணணும்னு முடியாது. என்ன கிருஷ்ண காலத்துலேருந்து சட்டையை கிழிச்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது, கோணங்கித்தனம் பண்ணுறது எல்லாம் உண்டு, எல்லாம் செய்யணும். அப்போ தான் காமெடி எடுபடும் பாரு. ஆனால் அவருக்கு வந்து நிறைய காமெடி பண்ணால் கூட நம்ம வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக வரலையே வரலையேங்கிற வருத்தம் நிறைய இருந்தது. அதை வந்து அவர்கிட்ட எங்கே பேசணும், அந்த காமெடி பார்த்தேன் இந்த காமெடி ப பார்த்தேன்னா கூட பேசுவார், அவரே சிரிப்பார், கக்கன்னு அவர் வாட சிரிச்சுட்டே இருப்பார். அவர் சினிமாவில் சிரி, அதே மாதிரி நிஜத்துலேயே அப்படி தான் சிரிப்பார்.
ஓஹோ!
சிரிப்பார், சிரிச்சுட்டு அப்படியே சிரிப்பு அப்படியே இதுக்கு வந்துடுவார்,
ம். மியூசிக் வந்துரும்.
மியூசிக் வந்துடுவார். ஒரு தர்பாரி கேட்டால் என்னத்துக்கு ஐயோ ஐயோ அப்படின்னு ரொம்ப ஓல்டாக போயிடுவார். சமயத்தில் சிவசங்கரி சிவானந்த லகரின்னு பழைய ச கண்டசாலா பாட்டு போயிடுவார்.
ம். ம்.
நேற்று கேட்டையா நீ ஒன்று தான் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஆச்சு அப்படிம்பாரு. என்ன பாட்டி அது அப்படி பாரு. டிஎம்எஸ்க்கு வருவார். அப்புறம் மாறி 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 அவருக்கு ஒரு விஷயத்த பேசினா எங்கே சுற்றினாலும் கர மியூசிக் வருவார்.
ம்.
நான் கேட்பேன், உங்களுக்கு இவ்வளோ ஞானம் இருக்குது, இவ்வளோ தூரம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு வந்து ரித்தம் சைடு ஸ்ட்ரிங் சைடு எல்லாமே தெரியுது உங்களுக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் கெட்டிங் கேரிட் அவேன்னு சொல்லுவாங்க. நம்ம சில காரியம் செஞ்சால் அப்படியே போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். நம்ம நம்ம திரும்பி இந்த குறை மாட்டோம்.
ஆமா.
எது நம்ம பாதுகாப்பாக அப்படி பாதுகாப்பாகவே அந்த வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து என்ன இந்த காமெடி ரோல்லாம் வேண்டாம், நான் வந்து இதில் உழைச்சி பார்க்க போகிறேன், ஒரு மூணு வருஷம் உழைக்க போகிறேன், உழைச்சி நல்ல பாட்டாக கொடுக்க போகிறேன். ஏன்னா உங்கள்கிட்ட கீபோர்டு வாசிச்ச ரஹ்மான் வந்து இன்றைக்கி இவ்வளோ டாப்பில் இருக்கும்போது நீங்கள் ஏன் செய்யலைன்னா யோசிப்பார். ஆமாம் இல்லை, பல நேரங்களில் என்னுடைய பேட்டி நேரத்தை விட அவர்கிட்ட நான் தனியாக பேசுகிற நேரங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். செய்யலாம்ல, செஞ்சிடணும் அப்படிம்பாரு. அவர் என்னமோ தெரியல, அவருக்கு அதில் அதில் வந்து அவர் செய்யணும் செய்யணும்னு நிறைய ஆசைப்பட்டார். அந்த ஆசையை தான் அவர் வந்து இந்த ஸ்டேஜ் ஷோஸில் நடத்தி அவர் அதில் அதில் திருப்தி பட்டுக்கிட்டார்.
ஆமாமா, ஆமா.
எனக்கு ஸ்டேஜ் ஷோஸ் தான் எனக்கு உண்மையிலேயே.
அதுல ஒய்ஜி மகேந்திரன் வந்து அவருக்கு வந்து ரொம்ப உத்வேகமா இருந்ததாக சொன்னார். ஒரு அதாவது அவர் எப்ப வேணாலும் என்கிட்ட எனக்கு கால் பண்ணி பேசி, அ நானும் அடிக்கடி பேசுறது வந்து ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் தான் அப்படிங்கிறத ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அதே மாரி பிரபு அவர்கள்ட்ட வந்து ஒவ்வொரு முறை ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பர்த்டே விஷஸ் சொல்லுவாரு பிரபு சார். ஆனா அவர் சொல்ற நாள் வந்து என்னுடைய பிறந்த நாளா இருக்காது. அத நான் அவர்ட்ட சொல்லுவேன். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். தொடர்ந்து அத பிரபு அவர்கள், அண்ணா நீங்க என்னை மறக்காம வச்சிருக்கிறதே போதும்.
<laughs>
ஆனா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஒவ்வொரு தடவையும் நான் அதை சொல்லுவேன். அவரு சிரிச்சுக்கிட்டே ஓகே ஓகே பட்டி ஓகே பட்டின்னு சொல்லி போனை வைப்பாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
<laughs>
அதை வந்து இப்ப ரீசெண்டாக சொல்றாரு, ரீசெண்டாக பேசியிருக்காரு. சினிமாவில் வந்து மதன் பாப்புக்குன்னே ஒரு சின்ன சின்ன கேரக்டர்கள் வந்து இயக்குனர்கள் உருவாக்கி தர்ற சூழல் வந்து தமிழ் சினிமாவில் இருந்தது. அந்த நேரத்துல இவருடைய தன்னுடைய அ கவனத்த வந்து மியூசிக் பக்கம் திரும்பிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து இருக்கு.
இன்னொரு விஷயம், நம்ம தமிழ் சினிமா சாங்ஸ் மட்டும் இல்லை, Madhan Bob வந்து மிகப்பெரிய ஹிந்தி பாட்டு ரசிகர் அவர். ஹிந்தி சாங்ஸ்லாம் கிஷோர் குமார், குறிப்பாக கிஷோர் குமார், ஆஷா போஸ்லே, அப்புறம் லதா மங்கேஷ்கர், இவங்க சாங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு அவர் ரொம்ப ரசித்து பாடுவார். சொல்லப்போனால் இவர் பாடும்போது அவங்க ஒய்ஃப் அங்கேருந்து அந்த அந்த லதா மங்கேஷ்கரோட ச லைனை வந்து அப்படியே லேசாக பாட்டி சிரிச்சுட்டு போயிடுவாங்க, உள்ளே வரமாட்டாங்க, வெளில வரமாட்டாங்க. இந்த கபி கபி மேரே தில் மேன்னு ஒரு பாட்டு இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
கபி கபி மேரே தில் மே.
மேரே தில் மே. அப்புறம் ஆஷா ஆச்சாரே பரதேஷின்னு ஒரு ஓல்டு சாங்கு, அந்த மா அந்த மாதிரி சில சாங்ஸ் எல்லாம் இருக்குல்ல.
ம்.
அப்புறம் மேரே நாம் ஜோக்கர் சாங்ஸு, அது வந்து அதெல்லாம் பாட ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், அவர் பாட்டில் அப்படியே போயிடுவார். அந்த ஹிந்தி சாங்ஸ், கிஷோர் குமார் என்ன பாட்டு அப்படிம்பாரு. அப்புறம் திடீர்னு மன்னாடைக்கு போவார், மன்னாடை சாங்ஸ் அது அதில் ஒரு இது இருக்கும் பாரு. அப்புறம் முகமது ரஃபி மன்னாடை, அதையெல்லாம் பா பேச ஆரம்பிச்சா அப்படியே மன்னாடையில் ஒரு சோகம் இருக்கும் பாருங்க அப்படிம்பாரு. அதே மாதிரி முகேஷ், முகேஷ் அவர் ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட என்ன ஒரு விசேஷம்னா, யாரையுமே நெகட்டிவாக பேச மாட்டார். எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து இதுதான் ஒஸ்தி அதுதான் மட்டும் பேசக்கூடாதும்பாரு. லைஃபை ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டவர். யாரையும் வந்து விமர்சனம் பண்ணுறது, இவன் சரியில்லை, சுத்த டத்தி அப்படிலாம் அந்த மாதிரி வார்த்தைகளே வராது அவர்கிட்ட. ரொம்ப பாசிட்டிவ் மேன், லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணார் அவர். எனக்கு என்ன ஒரு ச சந்தேகம்னா, கொஞ்சம் உடம்பை அவர் கவனிக்க விட்டுட்டார்னு நினைக்கிறேன்.
ஓ!
கொஞ்ச காலம் முன்பேலேருந்தே அவருக்கு ஒரு இந்த பழக்கம் இருந்தது, மது பழக்கம் இருந்ததுன்னு எனக்கு தெரியும் அவருக்கு. அதில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டாருங்கிற எண்ணமும் எனக்கு உண்டு. அது வந்து பல நேரங்கள் நானே சொன்னேன், ஆமாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு மேலே
ஆனா அவருக்கு வந்து அ புற்றுநோய் இருப்பதாக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்ததுனால தான் பல பேர வந்து சந்திக்காம விட்டிருந்தாருன்னு சொல்லி.
ஆமாம் இப்போ புற்று ஆமாம் இப்போ ஆமாம் அதுதான் இப்போ அவர் கடைசியில் வந்து கே கேன்சர் தான் அவருக்கு. ஆனால் அவர் ரொம்ப காலமாகவே அந்த இந்த பழக்கம் இருந்தது. அது எந்த அளவுக்கு பெரிய அளவில் போச்சுங்கிறது எனக்கு தெரியாது. நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் அவருக்கு அந்த பழக்கம் இருந்தது. அது நானே கவனிச்சிருக்கேன் அந்த விஷயத்த.
ம்.
அதுக்கப்புறம் Madhan Bob பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அவர்.
ஓ! ஆ.
சுப்பிரமணியம்னு பேர் அவர் பேர். சுப்பிரமணியம் வந்து சுப்பிரமணியம் வந்து காமராஜருக்கு நண்பர், பெருந்தலைவர் காமராஜருக்கு நண்பர். என்ன சுப்பிரமணியம் அப்படின்னு கூப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு காமராஜர் அவர்கிட்ட நெருக்கமான பழக்கம் வந்து.
ம். ஓ! ஆ, ஆ.
அவங்க அம்மா வந்து பொன்னம்மாள்னு, பொன்னம்மாள் வந்து அவங்களே பாடகி, அவங்களே அந்த காலத்தில் பாடகி.
ம், ம். ம், ம், ம்.
அதனால தான் வந்து இவர் வந்து
ம், ம்.
அவங்க அம்மாவுக்கு அந்த அவங்க ஃபேமிலியில் அந்த பாட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நான் நினச்சிப்பேன். அவங்க அம்மா ஒரு பாடகி,
ம், ம். அவங்க கர்நாடக சங்கீதம் கிளாஸ் எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஆமாம், கிளாஸ் எடுத்திருக்காங்க.
மதுரை மித்ரன் ஒரு பத்திரிகையை கூட நடத்தியிருக்காரு.
அவங்க அப்பா சொந்த சுப்பிரமணியம் அவர்கள்.
அவங்க அப்பா வந்து சுப்பிரமணியம் வந்து மதுரை மித்ரன் அப்படின்னு ஒரு பத்திரிகை கூட நடத்தினாப்புல எனக்கு நினைவு.
ஆ. ஓ!
அவருடைய நெடிய பயணம், அவருடைய வாழ்க்கையை கவனிக்கும் போது மதன் பாபுங்கிறவர் இன்னும் பெரிய லெவலில் பேசப்பட வேண்டிய ஒரு மனிதராக தான் நான் நினைக்கிறேன். நிறைய பண்டில் ஆஃப் டேலண்ட்ஸ் அவர்கிட்ட, அவ்வளோ டேலண்ட் உள்ள ஒரு மனிதர். ஆனால் அந்த டேலண்ட்டை வந்து சரியான வழியில் போகலையோ, அது வாழ்க்கை சூழலில் அவர் சரியாக அமைச்சிக்கலையா, அல்லது வாழ்க்கை எப்படி அமைஞ்சு போச்சா எனக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக இன்னைக்கு வந்து பல மியூசிக் டைரக்டர் மாதிரி அவரும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்க வேண்டியவர். அவர் அந்த காமெடி ரோலில் வந்து அவர் அதில் வந்து அவருடைய மியூசிக் கனவுங்கிறது வீணாக போயிடுச்சா, அது ஏன் போச்சு, அது அவரே தான் காரணமா, அல்லது வந்து சூழ்நிலை அப்படி ஆக்கிட்டுதாங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல. ஆனால் வந்து அந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கை. இது எப்பயுமே சந்தோஷமாக வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கையில நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாரையும் திட்டக்கூடாது, எல்லார்ட்ட உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும், கெட்டதை எடுக்கக்கூடாது, சும்மா அனாவசியமாக புறம் பேசக்கூடாது, சந்தோஷமா லைஃப் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு அவரு தான் எப்பயுமே ஒரு முன்னுதாரணமாக நான் எப்பயுமே நினைப்பேன்.
இல்ல, அது வந்து சுதந்திர போராட்ட தியாகியோட புள்ள Madhan Bob அப்படிங்கிறதே பல பேருக்கு இப்பதான் வந்து தெரிய வந்திருக்கு. இது மாதிரி ஒரு கலைஞனுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய திறமை இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ இப்போ வர்ற ரசிகர்களுக்கு வந்து மதன் பாப்பை பத்தி தெரியும்.
ம்.
அவர் பெரிய இசைக்கலைஞர் அப்படிங்கிறது, வெறும் நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லை, பெரிய இசைக்கலைஞர் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
இல்லை இல்லை
அதாவது தொடர்ந்து அவர் வந்து சினிமாவில் கொஞ்ச நாள் இல்லாமல் போயிருந்தாலும் அவருடைய அந்த புன்னகை, அந்த சிரிப்பு, ஒரு மேடைகளில் பேசும்போதும் நம்பிக்கையோடு பேசுறது, அவர் வந்து அவர் கடைசியாக பேசியிருந்த வீடியோவில் இன்னும் பல விஷயங்களை வந்து நம்பிக்கையூட்டுற விஷயங்கள் நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட பேச போறேன்னு சொல்லி முடிச்சிருந்தாரு. அவர் என்னென்ன சொல்லி நினைச்சிருந்தாரோ அந்த அந்த கனவுகள் எல்லாம் பாதியிலே நின்று போச்சு, அந்த கற்பனைகள் எல்லாம் அப்படியே காற்றோட காற்றை கலந்து போச்சு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. Madhan Bob வந்து நம்ம வந்து தமிழ் சினிமா எப்போவுமே மறக்காதுங்கிறதுக்கு அவருடைய புன்னகையே ஒரு அடையாளமாக இருக்கும் நம்ம நம்பலாம்.
நன்றி.
வணக்கம்.